அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 277வது நாளை அடைந்திருக்கிறது. அது தொடர்பான கள நிகழ்வுகளை நமதுடைய அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய தினசரி செய்திகளை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பார்க்கவும். அதில் எல்லா நாள் வீடியோவும் இருக்கும், 259வது நாளை தவிர. ஆகவே அந்த நாளில் அந்த வீடியோ நீக்கப்பட்டது, ஒரு ஸ்ட்ரைக்கும் கொடுக்கப்பட்டது. நாம் அதனால் அதை இந்த விஷன் வீடியோவுக்கு விஷன் சேனலுக்கு மாறினோம் அந்த அப்டேட்ஸை. அதனால் விஷனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது சில சர்வதேச நிகழ்வுகள், குறிப்பாக பிரான்ஸில் நடந்த எலெக்ஷன், அதில் உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிர்வு. ஐரோப்பிய நாடுகளில் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு என்று போற்றப்படுவது பிரான்ஸ். அங்கே அண்மையிலே தேர்தல் நடந்தது. தேர்தலில் ஃபார் லெஃப்ட் என்று சொல்லக்கூடிய, ஃபார் ரைட்டுன்னு சொல்லக்கூடிய மிக தீவிரமான வலதுசாரி கட்சி நேஷனல் ரேலி, RA என்று சொல்வார்கள். நேஷனல் ரேலி முதல் ரவுண்டில் மகத்தான வெற்றியை பெற்றது. அந்த நேரத்தில் நமது தி ஹிந்து இங்கிலீஷ் ஆங்கில பத்திரிகை ஒரு கட்டுரையை போட்டது, ஐரோப்பா முழுவதும் ஃபார் ரைட்ஸ் வந்து ஜெயிக்கிறாங்க. அதை மையமாக கொண்டு நாம் ஒரு காணொலியையும் போட்டிருந்தோம். ஆனால் காசாவினுடைய யுத்தம் எப்படி யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டினுடைய தேர்தல் முடிவுகளை மாற்றியதோ, அதே போல ரெண்டாவது ரவுண்டில் பிரான்ஸில் நடந்த தேர்தலில் இரண்டாவது சுற்றில் பிரான்ஸோடைய லெப்ட் பார்ட்டி ஜெயிச்சிட்டு. அதாவது ஜெயிச்சிட்டுன்னு சொன்னால் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை. அந்த நேஷனல் ரேலின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபார் ரைட் வலதுசாரி, அதாவது அதி தீவிரமான வலதுசாரிகளுக்கு இருந்த ஆதரவு ரெண்டாவது ரவுண்டில் அப்படி தலைகீழ மாறிவிட்டது. அதற்கு காரணத்தை சொல்லுகின்ற மெஹர் நியூஸ் ஏஜென்சி என்னுடைய இன்டர்நேஷ்னல் குரூப்பு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், லெப்டிஸ்ட்டு அதாவது இடதுசாரிகள், பெரும்பாலும் கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள் அங்கே எல்லா நம்பிக்கையும் இழந்து இருந்தார்கள். நம்ம திரும்ப ஒரு அரசியலில் நம்ம மீண்டும் வர முடியுமா என்பது குறித்து ஒரு பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கவில்லை. நம்பிக்கை இழந்தவர்களாக இருந்தார்கள். இப்போ இந்த எலெக்ஷனில் அவங்க வந்து campaigned on the Palestinian issue, அவர்கள் பாலஸ்தீன பிரச்சனையை முன்வைத்து பிரச்சாரத்தை செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், காசாவில் போர் நிறுத்தத்தோடு அவர்கள் நிறுத்தவில்லை. பிரான்ஸு, பிரெஞ்சு நாடு யூதர்களுக்கு செய்து வருகின்ற உதவிகள் முதல் சிலுவை போர்களில் இருந்தே தொடக்கம். பிரான்ஸ் எந்த அளவுக்கு ஒரு இஸ்லாமோபோபியோ உள்ள ஒரு நாடு என்பதில், ஆனால் அங்கே உள்ள லெப்டிஸ்டுன்னு சொல்லக்கூடிய இடதுசாரிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், பாலஸ்தீனத்தை நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு தனி ஆளுமையோடு கூடிய சுதந்திரத்தோடு கூடிய எந்த கெடுபிடியும் இன்டர்ஃபியரன்ஸும் இல்லாத ஒரு ஆட்சிக்கு நாங்கள் அங்கீகாரம் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் அங்கே உள்ள தேர்தலை தலைகீழாக மாற்றி போட்டது. இப்போ என்னாச்சு, ரெண்டாவது ரவுண்டில் ஃபார் ரைட்டு கீழே போயிட்டு இப்போ அங்கே இருக்கிறது கிரீன் பார்ட்டின்னு ஒரு பெயர் வைக்கிறாங்க. நியூ பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிறது லெப்டிஸ்டுடைய, அதாவது இடதுசாரிகளுடைய கூட்டு. வலதுசாரி பேச்சுக்கே வரலை. அதை சென்ட்ரல் சோசியலிஸ்டுன்னு ஒன்றுங்க, நடுநிலையான சோசியலிஸ்டுகள்னு ஒரு குரூப்பு. இந்த குரூப்புகள் அதாவது சோசியலிசம் பேசுவார்கள், அதாவது யாதேசம் அது கம்யூனிசத்தினுடைய இன்னொரு வருஷம்தான், கொஞ்சம் எக்ஸ்பேண்டடுன்னு சொல்லலாம், அல்லது என் பார்வையில் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு வருஷன். சோசியலிசம், கம்யூனிசம், அதே மாதிரி இந்த கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து ஆட்சி அமைக்கும் வேலை நடைபெற்று இருக்கிறது. இருந்தாலும் அந்த நேஷனல் ரேலி என்னவாவது நம்ம பண்ணி எடுத்து ஆட்சி அமைச்சிட முடியாதான்னு பார்க்குது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆதரவை பெற்ற தீர்மானம், அதாவது இண்டிபெண்ட் பாலஸ்தீனியன் ஸ்டேட்டு, உலகத்திலேயே யூதர்களுக்கு அதிகமாக இதை யூதர்களுக்கு அடுத்தபடியாக அதிகமாக இஸ்லாத்தை வெறுத்த பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருந்தும் வருகிறது. இதற்கு காசாவில் உயிரிழந்த 38,000க்கும் அதிகமானவர்களுடைய சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் நேற்று சொன்னது மாதிரி அவர்கள் உலகை எழுப்பி விட்டு சொர்க்கத்தில் தூங்குகிறார்கள். அடுத்தது ஈரானுடைய ஃபாரின் பாலிசி, ஃபாரின் மினிஸ்டர். இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு ஈரானுடைய தேர்தலை பற்றி சொல்லும்போது சொன்னேன், இவனை நமக்குள்ளால ஒரு பிரிவை கொண்டு வரான் இந்த வெஸ்டர்ன் மீடியா, அதாவது மாடரேட் அண்ட் கன்சர்வேட்டிவ். அதாவது இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப பழமைவாதிகள் மாதிரியும், இந்த கொஞ்சம் அந்த மாதிரி ட்ரெஸ் போடாமல் கோமுல ஓதாமல் இருக்கக்கூடியவங்க வந்து ப்ரோ வெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு வார்த்தை இப்போ கொண்டு வராங்க. மாடரேட்ஸுங்கிறத அப்படியே மாற்றி ப்ரோ வெஸ்ட்டுன்னு கொண்டு வராங்க. அதாவது மேலே நாட்டவர்களுக்கு சாதகமானவர் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இது கம்ப்ளீட்டாக தவறு என்பதை அவர் நேற்று விட்ட அறிக்கையில் சொல்லிவிட்டார் பெஹிஸ்கான். அதாவது ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹமாஸோட பேரை வெளிப்படையாக சொல்லாமல் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய யூதர்களுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய கெடுபிடிகளுக்கு எதிராக போராடக்கூடியவர்களுக்கு துணை நிற்க வேண்டும், எல்லா உதவிகளும் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய தேசத்தின் இரத்தத்தில் ஓடுவது. அதை நான் மாற்றவே துணிய மாட்டேன், உங்களுக்கு யாருக்கும் அந்த எண்ணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தெளிவாக நேற்று நான் சொன்னேன், லெபனான் தாக்கப்படுமே ஆனால் ஈரான் எல்லா விதமான உதவிகளையும் செய்யும், அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளும் என்பதை தெரிந்திருக்கிறார். நான் நேற்றே சொன்ன ஹசன் நஸ்ருல்லா பாராட்ட தொடங்கிவிட்டார். இப்போ அவர் வந்து அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ல இருந்து பொருளாதார தடையிலிருந்து என்ன ஈரானை மீட்டு வாழ வைப்பேன்னு சொல்லாரு. இதுக்கு முன்னாடி முயற்சி இவர் தான் முதல்ல முயற்சி செய்கிறார்ல, இதுக்கு முன்னாடி முயற்சி செய்தவர்கள்லாம் இருக்கிறார்கள். ரெண்டாவது, இவர் வந்து ஒன்றும் அந்நியமானவர்களை, இஸ்லாமிய புரட்சியின் போது கொமேனி அப்பாவுக்கு கூட இருந்தவர், அதனுடைய மெடிக்கல் டீமுக்கு தலைமை தாங்கியவர், ஈராக்கோடு யுத்தம் வருகின்ற போது மெடிக்கல் டீமை அனுப்பினவர். ஆகவே இவரும் அந்த IRGCயோடு தொடர்புள்ளவர் தான் என்பதை அவருடைய அறிக்கை காட்டிவிட்டது. ஏன்னா உலகமே காசா வச்சு சொல்லலும் போது இவர் மட்டும் என்ன தனியாக நின்னரவா முடியும்? ஏன்னா ஈரானில் சுப்ரீம் லீடர் சையத் அலி காமினி ரைசியோட இதை பாதையை பின்பற்றுப்பா அப்படின்றார். அதனால் அவர் மினிஸ்ட்ரி வந்து ஆகஸ்ட் 2 தான் போடுவாராம். இப்போ இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் நம்மளுடைய இந்த பாலிசியில் போராளிகளுக்கு உதவி செய்வதுங்கிற பாலிசியில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்லிவிட்டார். இது ஒரு புதிய இதை கொடுக்குது. அது அடுத்தது யூகேல யுனைடெட் கிங்டம் சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டில் இப்பொழுது பதவி ஏற்கிற ஹேர் ஸ்டாமர் ஒரு விஷயம் ஒருபடி மேலே போயிருக்கார். அதாவது ICC வாரண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோடைய பிடி வாரண்ட்டு நத்தியானுக்கு பிறப்பிப்பதில் இருந்து நமது ரிக்வஸ்ட்டை, நம்ம வச்சிருந்த கோரிக்கை அதை டிலே பண்ணுங்க, அதை காலதாமதப்படுத்துங்கன்னு வச்சிருந்த அந்த கோரிக்கையை நான் பின்வாங்குறேன்னு சொன்னார். இப்போ உடனே இஷ்யூ பண்ணணும்னு சொன்னார் ஒரு கட்டம். ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் மெல்ல மெல்ல பாலஸ்தீன் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட், பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனி ஆளுமை உள்ள ஒரு நாடு வேண்டும் என்பதை அங்கீகரிக்க தயாராக இருக்கிறேன் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். இப்போ பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கன்னு சொன்னால் உலகத்தில் சப்போர்ட் கூடுங்கிறது தான் ஒரே இது. அடுத்தது இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லா இடம் நடக்கு. நேற்று மெல்போர்ன் யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த போராட்டக்காரர்களை 2 அக்கௌண்ட்டில் அரெஸ்ட் செய்திருக்காங்க மாணவர்களை. ஒன்று, அவங்க வந்து சியோனிஸ்டுகளுக்கு எதிராக, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக பேசினார்கள், அது ஹேட் ஸ்பீச்சுன்னு. இன்னொன்று, லா அண்ட் ஆர்டரை வந்து லா அண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கை மீறினார்கள் என்ற அக்கௌண்ட்டில். அடுத்தது மீடியாவில் இஸ்ரேல் பூந்து ஒரு பெரிய வேலையை செய்து, அது என்னவென்று சொன்னால் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த பதிவையும் போட மாட்டோம் என்று. ஃபேஸ்புக்கோடைய ஓனர் மேத்தா என்பவர் சொல்லி, அவரும் ஒரு இந்த அவர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வரை சந்தித்து வந்தவர், அவர் சொல்லியிருக்கிறார், அங்கே இஸ்ரேலுக்கு எதிரான செய்திகளுக்கு இந்த ரெண்டுலையும் இடம் கிடையாது, நாங்கள் எல்லா பதிவுகளையும் நீக்கி கொண்டிருக்கிறோம்னு. அதனுடைய, அதாவது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதனுடைய ஃபவுண்டர் மார்க் சுக்ரிபர்க் என்பவர் இஸ்ரேலிய லாபியிடம் பணம் வாங்கினார் என்பதை உலக ஊடகங்கள், குறிப்பாக அல் ஜசீரா என்ற இஸ்லாமிய ஊடகம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. யூத லாபியினுடைய பணம், அந்த பணம் எங்கிருந்து வருதுன்னா அமெரிக்காவில் உள்ள யூத லாபியினுடைய பணம். அவர் பெரிய அளவில் யூதர்களுக்கு பணம் வசூலிக்கிறாரு, அதில் ஒரு பகுதியை கொடுத்து மீடியாவை மேனிப்புலேட் பண்ணுறாரு. இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல செய்தி நிறுவனங்கள் போராட தொடங்கிவிட்டன, உண்மையை சொல்லுடான்னு. நேற்று உங்கள்கிட்ட சொன்னேன், 9,797 பேர் தான் காயம்பட்டார்கள்னு சொல்கிற உண்மையை சொல்ல, அது பொய். இவ்வளோ இப்போவே நாங்கள் இவ்வளோ இதை பார்க்குறோம், இவ்வளோ ஹெலிகாப்டர்கள் வந்து போகிறத பார்க்குறோம், என்னடா ஒரு தெருவில் பரபரப்பாக நடந்தால் எல்லாரும் வந்து அந்த வீட்டில் என்னான்னு கேட்பான், இங்கே எல்லா ஆஸ்பத்திரியும் பரபரப்பாக இருக்குது, என்னன்னு வந்து கேட்டால் ஒன்றையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க சொல்லி இந்த மீடியா பேனுக்கு எதிராக ஒரு பெரிய இது நடக்கும். இப்போ பெரிய போராட்டம் நடக்கும். இப்போ நேற்று என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து ஒரு தனி அறிக்கை வெளியிட்டு இருக்கிறது. இந்த காசா போரில் இப்போ ரீசண்டாக அண்மை காலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு அதே 9,000 தான் சொல்லுது, நமக்கு நல்ல தெரியும், அது போல் 10 மடங்குன்னு. இந்த தகவலை அவர்கள் ஊடகங்கள் மறுத்து இருக்கின்றன. இது எல்லாம் அந்த செய்தியை அந்த மினிஸ்ட்ரி கொடுத்த, இஸ்ரேலி வார் மினிஸ்ட்ரி கொடுத்த அந்த தகவலை அப்படியே கொடுத்துட்டு கடைசியில் இதுதான் உண்மை என்று இல்லை, இன்னும் கடைசியில் ஒரு லைனில் முடிச்சிடும், இது உண்மை அல்ல, அதாவது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இதுதான் இவ்வளவுதான் என்பது உண்மை அல்ல, இதற்கு மேலும் இருக்கிறது என்று கடைசியில் போட்டு முடிச்சிடறாங்க, எங்களை பப்ளிஷ் பண்ண விடலைன்னு. அடுத்தால நான் போப் என்ன செய்திருக்காரு, நேற்று பாலஸ்தீனில் இறந்த மக்களுக்கு அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய அமைச்சரவையிலிருந்து அவருடைய பரிவாரத்திலிருந்து ஒரு செட்டை பாலஸ்தீனுக்கு அப்சர்வராக அனுப்பியிருக்கிறாங்க. நான் சொன்னேன் 2 நாளைக்கு முன்னாடி, கிறிஸ்தவ ஆலயங்களை எங்கெங்கெல்லாம் பாலஸ்தீன மக்கள் அடிபட்டு காயம்பட்டு கிடக்கிறார்களோ அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறதுக்கு இடம் இல்லைன்னா கிறிஸ்தவ ஆலயங்களை திறந்து விடுகிறாங்கன்னு இப்போ போப் ஒருபடி மேலே போய் தன்னுடைய அனுதாபத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு அப்சர்வர் அனுப்பியிருக்காரு. பல எப்படியாவது இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அடுத்தது நம்ம ஜப்பானுக்கு வந்தால், ஜப்பான் ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டு 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை அழித்த அந்த நினைவு நாளை ஆகஸ்ட் 6 கொண்டாடுது. அதுக்கு இஸ்ரேலுக்கு இன்விடேஷன் முதல்ல கொடுக்கும்போது நீ வர வேண்டாம், நீ முதல்ல ஹிரோஷிமா ஒன்றை காசாவில் நடத்துவதை நிறுத்து என்று சொன்னார்கள். இப்போ என்னவோ யூட்டர்ன் அடித்து இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்ததாக ஒரு செய்தி. ஆனால் ஜப்பானில் உள்ள மக்கள் அதற்கு எதிராக கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அடுத்தது ஸ்பெயினில் டையின் போராட்டம் நடக்குதுன்னு சொன்னேன். சிட்டின், டீச்சின், அடுத்தது டையின். இந்த டையின் போராட்டத்துக்கு நேற்று ஸ்பெயினில் உள்ள எல்லா டாக்ஸி டிரைவரும் ஒரு நாள் கலந்து கொண்டு தங்களுடைய சாலிடாரிட்டி வித் பாலஸ்தீன், தங்களுடைய பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தனித்து இல்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது சவுத் கொரியாவில் நேற்று ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு. இஸ்ரேல்லையும் ப்ரொட்டஸ்ட் நடக்கு. அது என்னன்னா இஸ்ரேல்லையும் போராட்டங்கள் நடக்கு. நீ இந்த மாதம் 24ஆம் தேதி அமெரிக்காவுக்கு போவாதே, யார் சொல்லா? இஸ்ரேலிய மக்கள். ஹாஸ்டேஜஸை மீட்க முடியலன்னா நீ போவாதே என்று சொல்லுகிறார்கள். இப்படி உலக நிகழ்வுகளை காசாவே மையம், உலக நிகழ்வுகளை வழிநடத்துகின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளாக 38,253 பேர் ஷஹீதான செய்தி, ஷஹீதானது நடந்து கொண்டிருக்கிறது. பல கோடி ரூபாவில் பல ஆயிரம் ஆண்டுகள் நடந்த இஸ்லாமோபோபியோ, இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு, முஸ்லீம்கள் மீதான வெறுப்பு. அடுத்தது இஸ்ரேலு ஒரு பெரிய பாதிக்கப்பட்ட நாடு, அது யாரை வேணாலும் கொல்லதுக்கு அனுமதி உள்ள நாடு என்ற அபிப்பிராயம் தலைகீழாக மாறி மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சி இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் இஸ்ரேல், அதற்கு அடுத்தால் போர் கூட்டுப்படுகொலைகளுக்கு தினம் தினம் ஆயுதம் கொடுக்கிற அமெரிக்கா என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம எத்தனை வருஷம் பிரச்சாரம் பண்ணாலும், எத்தனை கோடி ரூபாய் இந்த அக்கௌண்ட்ல செலவழிச்சாலும், நம்மகிட்ட ரூபாய் கிடையாது, அது வேற விஷயம். இந்த கான்செப்டே முஸ்லீம்களுக்கு தெரியல. ஒரு இஸ்லாமிக் போபியோ வளர்ந்துகிட்டு இருக்கேங்கிறதே அவங்களுக்கு தெரியல. இப்போதான் கொஞ்ச நாளா நான் வந்து ஒரு 10 வருஷமா எழுதிட்டு இருக்கேன் இதை பத்தி. இப்போதான் கொஞ்ச நாளா உலகத்துல இஸ்லாமோபோப்ஸு, இஸ்லாமோபோபியோ என்ற வார்த்தைகள் புழக்கத்தில் வந்திருக்கின்றன. அதை ஒரே அடியாக தலைகீழ மாற்றிய பெருமை இந்த 38,253 ஷஹீதுகளையும் சாரும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு தருகிறோம். வைகரை விஷனில் நித்திய நிகழ்வுகள் பற்றிய செய்திகள் வருகின்றன, அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.